உலக நாடுகளை வியக்கும் தொழில்நுட்பங்களுடன் இஸ்ரோ நாசா இணைந்து உருவாக்கியுள்ள நிசார் செயற்கைக்கோள் ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவின் சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து இன்னும் சற்று நேரத்தில் விண்ணில் ஏவப்பட உள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் ரமேஷ். ரமேஷ், வணக்கம். இன்னும் எவ்வளவு நேரத்தில் இந்த G S L V F sixteen rocket ஆனது விண்ணில் சீறிப்பாய காத்திருக்கிறது? விரிவான தகவல்கள் என்ன இந்த திட்டம் குறித்து?
இன்னும் சுமார் அரை மணி நேரங்களில் இந்த நிசார் செயற்கைக்கோளை சுமந்தபடி G S L V F sixteen rocket விண்ணில் சீறி பாய இருக்கிறது. இஸ்ரோ, அதாவது இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ சமீப காலமாகவே விண்வெளி துறையில பல்வேறு சாதனைகளை படைச்சிட்டு வராங்க. உலக நாடுகளே வியக்கக்கூடிய அளவுக்கு இஸ்ரோவின் செயல்பாடு இருக்கு. நிறைய செயற்கைக்கோள்களை அடுத்தடுத்து விண்வெளிக்கு அனுப்பக்கூடிய பணியில இஸ்ரோ விஞ்ஞானிகள் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அந்த வரிசையில தான் இஸ்ரோ, அதாவது இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம், அதே மாதிரி அமெரிக்காவின் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசா, இந்த இரண்டு நிறுவனங்களும் இணைந்து தயாரித்திருக்கக்கூடிய செயற்கைக்கோள் தான் நிசார். இந்த நிசார் செயற்கைக்கோளை சுமந்தபடிதான் G S L V F sixteen rocket Andhra மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்கக்கூடிய சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்தின் இரண்டாவது ஏவுதளத்தில் இருந்து விண்ணில் சீறிப்பாய இருக்கிறது. இன்று மாலை ஐந்து மணி நாற்பது நிமிடம் அளவில் விண்ணில் சீறிப்பாய காத்திருக்கிறது G S L V F sixteen rocket. இந்த ராக்கெட்டினுடைய எடை அப்படின்னு பார்த்தா சுமார் இரண்டாயிரத்தி முன்னூறு கிலோ எடை கொண்ட ஒரு ராக்கெட்டாக இருக்கிறது. இந்த செயற்கைக்கோள் ராக்கெட் அப்படின்னு ஒட்டுமொத்த செலவாக சுமார் பன்னிரெண்டாயிரம் கோடி செலவுல இஸ்ரோ நாசா இணைந்து இந்த திட்டமிடலை செய்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தின் முதற்கட்ட பணிகள் அடுத்தடுத்த கட்டங்களாக ஒவ்வொரு பரிசோ சோதனைகளுக்கு அப்புறம் இப்ப விண்ணில் ஏவப்பட இருக்கு அப்படிங்கிறதும் முக்கியமான ஒன்றா பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இஸ்ரோ அனுப்பியிருக்கக்கூடிய பல்வேறு செயற்கைக்கோள்கள் புவிவட்ட பாதையில சுற்றி வந்து பூமியை சுற்றி வந்து நிறைய தரவுகளை அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வரிசையில தான் இப்போ இந்த நிசார் செயற்கைக்கோளும் சூரிய சக்தி அந்த புவிவட்ட பாதையில நிலைநிறுத்தப்பட இருக்கு. பூமியில இருந்து சுமார் எழுநூத்தி நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிசார் செயற்கைக்கோளை நிலைநிறுத்துவதற்கு விஞ்ஞானிகள் திட்டமிட்டிருக்கிறாங்க. ஐந்து மணி நாற்பது நிமிடத்திற்கு அந்த செயற்கைக்கோள் அப்படிங்கிறது ராக்கெட் மூலமாக விண்ணில ஏவப்பட இருக்கிறது. சரி, இந்த நிசார் செயற்கைக்கோள் எந்த விதமான தரவுகளை எல்லாம் கொடுக்கும், அதன் மூலம் நம்ம எந்த மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் எடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தா, இந்த நிசார் செயற்கைக்கோளை பொறுத்த வரைக்கும் பேரிடர் மேலாண்மை, வனம் பகுதி, விவசாயம் சார்ந்த நிறைய தரவுகள், நிறைய டேட்டாஸ்களை அனுப்ப போறாங்க. அதை வச்சு விஞ்ஞானிகள் நிறைய அப்டேட்டுகள் எல்லாம் மேம்படுத்த போறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பா பனிக்கட்டிகள் எவ்வாறு உருகும் அப்படிங்கிற ஒரு டேட்டாஸ் தரவுகளை இந்த நிசார் செயற்கைக்கோள் கண்காணிச்சு அனுப்ப போகுது. அதே மாதிரி நிலச்சரிவு நிலச்சரிவு எப்படியெல்லாம் ஏற்படும், நிலச்சரிவு ஏற்படுவதற்கு முன்னாடி என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் கண்காணிச்சு இந்த நிசார் செயற்கைக்கோள் பல்வேறு தரவுகளை விஞ்ஞானிகளுக்கு கொடுக்கும். அந்த தரவுகளின் அடிப்படையில் விஞ்ஞானிகள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எல்லாம் கொடுப்பாங்க. இப்படியாகத்தான் பல்வேறு தரவுகளை இந்த நிசார் செயற்கைக்கோள் கொடுக்க போகிறது. ஏற்கனவே அனுப்பியிருக்கக்கூடிய செயற்கைக்கோள்களுடைய ஆயுட்காலம் அப்படிங்கிறது ஒவ்வொரு செயற்கைக்கோளுக்கும் ஒவ்வொரு ஆயுட்காலம் இருக்கும். அதுல இந்த நிசார் செயற்கைக்கோளை எடுத்துக்கொண்டால் ஐந்து வருடம் இதனுடைய ஆயுட்காலமாக இருக்கிறது. பூமியில் இருந்து எழுநூத்தி நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவுக்கு நிலைநிறுத்தப்பட்டதுமே பனிரெண்டு நாட்களுக்கு ஒரு முறை பூமியை சுற்றி வந்து பல்வேறு தரவுகளை இந்த நிசார் செயற்கைக்கோள் கொடுக்க போகிறது. இந்த நிசார் செயற்கைக்கோளை பொறுத்த வரைக்கும் இரண்டு ரேடார் இதுல முக்கியமான ஒரு அதிநவீன ரேடாரா இருக்கு அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க. ஒன்னு எஸ் பேண்ட் ரேடார், இது வந்து அமெரிக்காவின் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசா தயாரிச்சிருக்கிறாங்க. இன்னொன்று எஸ் பேண்ட் ரேடார், இதை வந்து இஸ்ரோ தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த இரண்டு ரேடாருமே ஒரு அதிநவீன தொழில்நுட்பத்தில் இருக்கக்கூடிய ரேடார் அப்படின்னு விஞ்ஞானிகள் தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த ரேடார்கள் மூலமா தான் பல்வேறு டேட்டாஸ்கள் நமக்கு கிடைக்க போகுது. ஏற்கனவே ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில கூட இஸ்ரோ அனுப்பின செயற்கைக்கோள் மூலமா நிறைய தகவல்கள் கிடைக்கப்பட்டது. அதன் மூலம் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது அப்படின்னு விஞ்ஞானிகள் எல்லாமே சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கு இஸ்ரோ அனுப்பக்கூடிய செயற்கைக்கோள்கள் இந்தியாவுக்கு பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கிறதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கக்கூடிய சூழல்ல தான் ஒரு ஜிஎஸ்எல்வி ராக்கெட் மூலமா இந்த நிசார் செயற்கைக்கோள் அப்படிங்கிறது விண்ணில் ஏவப்பட இருக்கிறது. நாசாவும் இஸ்ரோவும் இணைந்து தயாரிக்கக்கூடிய ஒரு முதல் செயற்கைக்கோளாக இந்த நிசார் செயற்கைக்கோள் இருப்பதும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. விஞ்ஞானிகள் தயாராக இருக்கிறார்கள். நாசா விஞ்ஞானிகளும் சரி, இஸ்ரோ விஞ்ஞானிகளும் சரி, கட்டுப்பாட்டு அறையில அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து தயாராக இருக்கிறார்கள். ஏற்கனவே நேற்று மதியம் ஒன்று முப்பது மணிக்கே இந்த ராக்கெட் ஏவுவதற்கான அந்த இருபத்தி ஏழு அரை மணி நேரம் கவுண்டவுன் தொடங்கிவிட்ட நிலையில சரியாக ஐந்து மணி நாற்பது நிமிடம் அளவில் விண்ணில் சீறி பாய காத்திருக்கிறது இந்த நிசார் செயற்கைக்கோள். நிசார் செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்பட்டதுமே அதை வெற்றியடைந்து வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வெற்றியடைவதற்கான ஒவ்வொரு படிநிலை இருக்கிறது. அந்த படிநிலைகளை எல்லாமே விஞ்ஞானிகள் கவனித்து எந்த நேரத்தில் சரியாக இந்த செயற்கைக்கோள் திட்டமிட்ட பாதையில வெற்றியடையப்பட்டது அப்படிங்கிற தகவலையும் விஞ்ஞானிகள் சொல்லுவாங்க. இப்படியாகத்தான் இந்த நிசார் செயற்கைக்கோள் அப்படிங்கிறது இன்னும் சற்று நேரத்தில் விண்ணில் சீறிப்பாய இருக்கிறது.
நன்றி ரமேஷ் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு. நேயர்களே, நாம சமூக ஊடகங்கள்ல எத்தனையோ கொலாபை பார்த்திருப்போம். ஆனா இப்போ நாம திரையில பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கொலாப் வந்து நம்முடைய விண்வெளித்துறையின் புதிய உச்சம், ஒரு புதிய சகாப்தத்தை திறந்து வைத்திருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. இந்திய விண்வெளித்துறையான இஸ்ரோவும் அமெரிக்க விண்வெளித்துறையான நாசாவும் இணைந்து அந்த கொலாப்ல உருவாக்கப்பட்ட நிசார் என்ற செயற்கைக்கோளை தாங்கி நிற்கக்கூடிய ஜிஎஸ்எல்வி எஃப் சிக்ஸ்டீன் என்ற ராக்கெட்டை தான் நீங்க திரையில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம்
தவிர்க்க முடியாத
முதல் மக்கள்
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் படத்துல
தளபதி Vijay பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ள போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.